இந்திய சினிமா ஹீரோக்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஹீரோக்கள் மட்டும்தான் தான் நடிக்கிறதை தாண்டி மற்ற டிபார்ட்மெண்ட்லேயும் தன்னுடைய திறமையை வளர்த்துவாங்க, அதில் நிரூபணம் செய்வாங்க. உலகநாயகன் கமலஹாசன் தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா கிராஃப்ட்டும் அவர் கத்துப்படி. ஸோ ஒரு பாடகராகவும் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய உச்சம் தொட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பாடிய பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. இன்னும் சொல்லப்போனால் இளையராஜாவே சொல்லியிருக்காரு, எஸ்பிபிக்கு இணையாக இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பாடல்கள் எஸ்பிபியை விட அதிகமான ஒரு கெப்பாசிட்டியோட பாடக்கூடியவர் அப்படின்னு. ஸோ இது கமல் மட்டும்தான் இருந்தார் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவர் தான் நம்ம தளபதி vijay அவர்கள். தன்னுடைய இரண்டாவது படத்துலேருந்தே பாட ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு, அப்புறம் தனுஷ், இப்படி நிறைய ஹீரோக்கள் பாடுறதை டர்ன் பண்ணிட்டாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லும் ஆயிட்டாங்க. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் அவங்க பாடணும்னு ஆசைப்பட்டால் கூட அவங்களுக்கு வந்து இந்த சங்கீதம், இசை, இந்த ஞானமெல்லாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுல அடுத்த விஷயம். பட் குரல் ஒத்துழைக்கணுமே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டம். உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு இருக்குது. அவர் குரலில் அவர் பாடின ஒரு பாட்டு, மன்னன் படத்தில் அடிக்குது குளிர் அப்படிங்கிற பாட்டு. ஆனால் அவருடைய குரல் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளவு கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் பாடும்போது அவ்வளோ ஈர்ப்பை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அந்த பாட்டில் ரஜினியோட வாய்ஸ் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்த படங்களை ரஜினி பாடியிருப்பார், அது ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதே மாதிரி தான் நம்ம சியான் விக்ரம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெமினி படத்தில் ஓ போடு சாங் பாடினார். எஸ்பிபி பாடி அந்த சாங் வேறு லெவலில் ஹிட்டு. ஆனாலும் கூட நானும் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பாட ஆரம்பித்தார். ஆனால் அந்த பாட்டு வந்து எஸ்பிபி பாடின அளவுக்கு ஹிட்டு கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்படி குரல் வளம் சில பேருக்கு ஒத்துழைக்காது. அதே மாதிரி தான் நம்ம நடிப்பின் நாயகன் suriya அவருடைய அஞ்சான் படத்தில் வந்து ஏக் தோ தீன் சார் பாண்டு அந்த பாட்டு பாடினார். சூர்யாவோட குரலாடா இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஞ்சம் கலாய்க்கவும் செஞ்சாங்க. அதே சமயத்தில் அந்த சாங்கு ஓரளவு கேட்க கேட்க நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் suriya அவர்கள் பாடவே இல்லை. ரொம்ப வருடம் கழித்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதுவும் எந்த படத்துலனா நம்ம karthik subbaraj இயக்கத்தில் நடிச்சிருக்கிற retro படத்தில் தான். retro படத்தில் ஒரு வேற லெவல் குத்து சாங்க்கு suriya பாடியிருக்காரு. அந்த குத்து சாங்கில் நம்ம ஸ்ரேயாவும் டான்ஸ் ஆடிருக்காங்க. கவர்ச்சி மலை பொலி பொலின்னு பொழிஞ்சிருக்காங்க. ஸோ ஒரே பாட்டில் சூர்யாவோட வாய்ஸில் சூர்யாவும் ஸ்ரேயாவும் சேர்ந்து ஆடுற அந்த டான்ஸ் வேற லெவலில் தியேட்டரில் வைப்பு கொடுக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கெல்லாம் சூர்யாவோட வாய்ஸ் பாடகராக நல்லா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க, அதை கமெண்டில் சொல்லுங்கள்.